பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 46 சேவைகளை 15 துறைகள் மூலம் வந்து கிராமப்புறத்தில் பெற முடியும். அதே மாதிரி 13 துறைகள் சார்ந்த விஷயங்களில் நகர்ப்புறங்களில் நிறைய தீர்வுகளை மனு கொடுத்து பெற முடியும் அப்படின்னு சொல்லி தற்போது அந்த திட்டத்தை துவங்கி அதற்கான முகாம்களை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம நிறைய பேசியிருந்தோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த முகாமில் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு குறிப்பாக வந்து என்னென்ன ஆவணங்களை பின் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த வெப்சைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பட்டா மாறுதல் வேணும் அப்படின்னா அந்த பட்டா மாறுதலுக்கு என்ன கொடுக்கணும், அதே மாதிரி உட்பிரிவு பட்டா மாறுதலுக்கு என்ன கொடுக்கணும், ஒரு நில அளவை பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து முயற்சி பண்ணுறீங்க, மனு கொடுக்குறீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணும், மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழே நீங்கள் வந்து மனு கொடுக்க போகிறீங்கன்னா அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் பின் பண்ணணும், இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதைத்தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஓரலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் போனீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பிளேலிஸ்ட் வாரியாக நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா நிறைய வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். குறிப்பாக வந்து பத்திரப்பதிவுத்துறை சம்மந்தமாக, பார்த்தீங்கன்னா ஊராட்சி சம்மந்தமாக, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனுபவ காணொலிகள் நிறைய வந்து வெளியிட்டிருக்கோம். வருவாய்த்துறை சம்மந்தமாக இப்படி ஒவ்வொரு பிளேலிஸ்ட்லையும் தனித்தனியாக நம்ம போட்டு வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் டைம் இருக்கிற நேரத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000க்கு மேற்பட்ட வீடியோக்கள் வந்து 3100 வீடியோக்கள் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதனால் உறவுகள் பாருங்கள். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறதையும் கேட்டுக்க விரும்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கூகுள் போயிட்டு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு டைப் பண்ணாலே உங்களுக்கு இந்த பேஜ் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா முகாம் வந்து எங்கெங்கே நடக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஃபஸ்ட்லேயே வந்து அதை கொடுத்து போட்டிருக்காங்க. இதை கிளிக் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து அனைத்து மாவட்டங்களில் இன்றைக்கி எங்கெங்கே முகாம் நடக்குது அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லாகவே ஷோ பண்ணிடுவாங்க. அப்படி இல்லை பர்டிகுலராக உங்கள் மாவட்டத்தை தேடி பார்க்கணும்னா நீங்கள் மாவட்டத்தை தேர்வு செய்து கூட நீங்கள் என்ன செய்யணும்னா பார்க்கலாம். இப்போ வந்து ராமநாதபுரம் மாவட்டம்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் எனக்கு எங்கே நடக்குது அப்படிங்கிறத நான் கிளிக் கொடுத்தேன்னா என் மாவட்டத்தில் இன்றைக்கி எங்கே வந்து முகாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ அந்த டீட்டெயில் வந்து இங்கே கீழே கொடுத்துருவாங்க. இன்றைக்கி ராமநாதபுரம் மாவட்டத்தில் எங்கேயும் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்க முடியும். ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம என்னென்ன ஆவணங்கள் நம்ம பின் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நீங்கள் இந்த திட்டம் சார்ந்து நிறைய நீங்கள் படிச்சுக்கலாம். 10,000 முகாம் நடக்குது. 13 துறை நகர்ப்புறங்களில், கிராமப்புறங்களில் 15 துறை. ஓகேவா? இப்போ துறை சேவைகள் போட்டிருக்காங்களே, இதில் வந்து நீங்கள் பட்டா மாறுதல் சம்மந்தமாக நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை நீங்கள் அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது பிடிஎஃபாகவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வச்சுக்க முடியும். அதேமாதிரி கீழே லெட்டர்ஸாகவும் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திட்டங்கள் மேலே இங்கிட்ட தகுதிகள், இங்கிட்ட தேவையான ஆவணங்கள் இது போட்டிருக்காங்க. திட்டங்கள் பார்த்தீங்கன்னா பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு, இணைய வழி பட்டா, பட்டாவில் பெயர் மற்றும் பரப்பு திருத்தம், நில அளவீடு, அத்து காண்பித்தல். இது தேவையான ஆவணங்கள் என்னென்னு போட்டிருக்காங்க. தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, குடிநீர் இணைப்பு ரசீது, ஓட்டுநர் உரிமம், குடும்ப அட்டை, இந்திய கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட்டு, மின் கட்டண அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, பான் கார்டு, இவற்றில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும். முகவரி சான்றுக்காக அதை கேட்குறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பட்டா மாறுதல் நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் வந்து பத்திரப்பதிவு பண்ணியிருக்கீங்க அதையும் கேட்குறாங்க. கிரைய பத்திரம் மூலம் பட்டா மாறுதலா, செட்டில்மெண்ட் பத்திரம் மூலம் பட்டா மாறுதலா, பாகப்பிரிவினை பத்திரம் மூலம் பட்டா மாறுதலா, தானப்பத்திரம், பரிவர்த்தனை பத்திரம், அக்கு விடுதலை பத்திரம். ஸோ இத்தனை பத்திரங்கள் மூலம் நீங்கள் பட்டா மாறுதல் கேட்குறீங்கன்னா அந்த பட்டா பத்திர நகல் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து வில்லங்க சான்று கண்டிப்பாக கேட்டிருக்காங்க. இறப்பு சான்றிதழ் தேவை என்றால் அதை வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வாரிசு சான்று தேவை ஏற்படும் பட்சத்தில் அது கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் வந்து வீட்டு மனைக்கு நீங்கள் வந்து பட்டா கேட்குறீங்க அப்படின்னா வீட்டு மனை வரைபடம் மனை பகுதிகளில் மட்டும், அதுக்கு மட்டும்தான் பட்டா நீங்கள் கேட்க முடியும். உட்பிரிவு கட்டணம் ஊரக பகுதினா வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபா நீங்கள் வந்து கட்டிட்டு நீங்கள் உட்பிரிவுக்கு பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நகர்ப்புற பகுதினா 500 ரூபா நீங்கள் கட்டணும் சப்டிவிஷன் பட்டாவுக்கு. அதே மாநகராட்சி பகுதினா நீங்கள் 600 ரூபா கட்டுற மாதிரி வரும். பட்டா நகல், நகர நில அளவை பதிவேடு நகல், அதாவது இது கண்டிப்பாக தேவைப்படும்னு சொல்கிறாங்க. புல எல்லை அளவைக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பக்கத்துக்கு 200 ரூபா மீறி 4 பக்கத்துக்கு 800 ரூபா நீங்கள் வந்து பணம் கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாரிசு சான்றிதழ் வாங்கணும் அப்படின்னா தேவையான ஆவணங்கள் என்ன, தகுதிகள் என்ன அப்படின்னா அனைத்து வாரிசாளர்களின் ஆதார் அட்டை, வாரிசுகளில் எவரேனும் இறந்த நபருக்கு முன்னர் இறந்திருந்தால் அவர்களுடைய இறப்புச் சான்று, இறந்தவரின் ஆதார் அட்டை, இறந்தவருடைய இறப்பு சான்று, குடும்ப அட்டை, இதெல்லாம் வந்து வாரிசு சான்று வேணும்னா நீங்கள் வந்து அங்கேயே கொண்டுட்டு போய் நீங்கள் என்ன செய்யணும், அந்த முகாமில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதேமாதிரி சாதி சான்று வேணும்னா தேவையான ஆவணங்கள் ஆதார் அட்டை, பிறப்பு சான்று, பெற்றோரின் உடன் பிறந்தோரின் சாதி சான்று அல்லது கல்வி சான்று, குடும்ப அட்டை, பாஸ்போர்ட், இதில் நீங்கள் கொண்டு போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வருமான சான்றுக்கு தேவையானது கொடுக்க சொல்லியிருக்காங்க. இருப்பிட சான்றுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லியிருக்காங்க. சிறு குறு விவசாயி சான்று நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையானது என்ன அப்படின்னா ஆதார் அட்டை நகல், பட்டா நகல் ரெண்டையும் நீங்கள் கொண்டு போயிட்டு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓபிசி சான்று வேணும்னா என்னென்ன தேவையான ஆவணங்கள், கணவனால் கைவிடப்பட்டவர் அவங்களுக்கு வந்து சான்றிதழ் வாங்கணும் அப்படின்னா ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, திருமணத்திற்கான ஆதாரம், கணவரால் கைவிடப்பட்டதற்கான ஆதாரம், சட்டப்பூர்வமான பிரிவினை, அதாவது விவாகரத்து இருந்துச்சுன்னா விவாகரத்து சம்மந்தமான அந்த இவ்வளோ ஆவணங்கள் எல்லாம் கேட்டிருக்காங்க. காலதாமத பிறப்பு இறப்பு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. காலதாமத பிறப்பு இறப்பு பதிவு கண்டிப்பாக வந்து பதிகிறவங்க இந்த முகாமை பயன்படுத்திக்கலாம். தேவையான ஆவணங்கள் என்னென்னா பிறப்பு இறப்பு பதிவு இல்லா சான்று சார்பதிவு அலுவலகத்தில் போயிட்டு நீங்கள் வந்து முன்கூட்டியே நீங்கள் வந்து வாங்கியிருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் போயிட்டு வாங்கிட்டு உங்கள் ஊரில் எப்போ முகாம் நடக்குதோ அந்த முகாம் தேதியை பார்த்துக்கிட்டு நீங்கள் அதுக்கு முன்னாடி போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கே வந்து பதிவின்மை சான்று நீங்கள் வந்து உங்களுடைய அதாவது பார்த்தீங்கன்னா சார்பதிவர் அலுவலகத்தில் போய் வாங்க வேண்டியதாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அங்கே நீங்கள் வாங்கிக்கணும். அப்படி இல்லைன்னா மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி அலுவலக பகுதியில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அங்கே நீங்கள் வந்து பதிவின்மை சான்று நீங்கள் வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் உறுதிமொழி பத்திரம், செய்தித்தாள், பொது விளம்பரம் கொடுத்ததுக்கான அந்த நகலையும் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 500 அரசு கணக்கில் செலுத்திய சலான் கட்டணும், மதிப்பெண் சான்று, பள்ளி மற்றும் சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் நகல், ஓட்டுநர் உரிமை, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுத்து என்ன செய்யணும்னா காலதாமத பிறப்பு இறப்பு பதிவுகளை நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதியோர் உதவித்தொகை பார்த்தீங்கன்னா ஆதரவற்றாக இருத்தல் வேண்டும், வறுமை கோட்டை கீழ் உள்ளோர் பட்டியலில் இருத்தல் வேண்டும், 60 வயது மற்றும் அதற்கு மேல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவையான ஆவணங்கள் ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், வயது சான்று இதெல்லாம் கேட்டிருக்காங்க. வயது சான்று ஆமாம் கேட்டிருக்காங்க. விதவை உதவித்தொகை ஆதரவற்றவராக இருக்க வேண்டும், வறுமை கோட்டு கீழே இருக்க வேண்டும், விதவையாக இருத்தல் வேண்டும், 18 வயது மற்றும் அதற்கு மேல், சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு மிகாமல் வந்து இருக்கணும். சொத்துல 1 லட்சத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா கிடைக்காது. ஸோ இதை நீங்கள் வந்து பார்த்தீங்க. இதுக்கு ஆவணங்கள் என்னென்னா குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, கணவரின் இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்று, வருமான சான்று, திருமணத்திற்கான ஆதாரம், வங்கி கணக்கு புத்தகம் இதெல்லாம் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு உதவித்தொகை, திருமண பெண்களுக்கு உதவித்தொகை. ஸோ இத்தனையும் வந்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலம் வந்து நீங்கள் வந்து பயன்பெறணும் அப்படின்னா இத்தனை ஆவணங்களை கொடுத்து நீங்கள் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நீங்கள் வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமான பகுதி இந்த ஊரக வளர்ச்சி பகுதி. இந்த ஊரக வளர்ச்சி துறையில் வந்து இந்த வீட்டுக்கான இணைப்பு, குடிநீர் இணைப்பு, வீட்டுக்கான கட்டிட வரைபட அனுமதி இதெல்லாம் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அந்த சேவைகளுக்கு என்னென்னு சொல்லியிருக்காங்க. சேவைகள் குடிநீர் இணைப்புலாம் என்னென்ன வேணும்? சொத்து வரி ரசீது, மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைத்திருக்க வேண்டும். இது ரெண்டும் இருந்தால் தான் குடிநீர் இணைப்பு நீங்கள் வழங்குறதுக்கு வாங்குவதற்கு தகுதி பெற்றவர். கட்டிட வரைபடத்துக்கு என்னென்ன தேவை? கட்டிட வரைபடம், உரிமை சான்று, பட்டா சிட்டா, அடங்கல் நகல், நிலப்பகுதி அனுமதி நகல், ஏ படிவம், பி படிவம், சி படிவம். இது வந்து நீங்கள் ஊராட்சியில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதை விவரத்தை சொல்லுவாங்க. அதே மாதிரி சொத்து வரி, நில உடைமை ஆவணங்கள், வில்லங்க சான்று, பட்டா நகல், இது வந்து பார்த்தீங்கன்னா சொத்து வரி உங்களுக்கு வந்து போட்டு தருவாங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழே நீங்கள் வந்து அட்டை வாங்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன தகுதி அப்படின்னா 18 வயதுக்கு மேலே வந்து திறன்சாரா உடல் உழைப்பு தர தயாராக உள்ளவர்கள், ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், மகளிர் சுய உதவிக்குழுக்கள் உறுப்பினராக இருத்தல் வேண்டும், 18 வயது பூர்த்தி செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மகளிர் சுய உதவி குழு கடன் சம்மந்தமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் இந்த திட்டத்தின் கீழே பயன்பெறணும் அப்படின்னா இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு துறையும் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி இப்போ நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன திட்டத்தின் கீழே உங்களுக்கு வந்து என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. நீங்கள் இதை கிளிக் படுத்து நீங்கள் வந்து பார்த்து அந்த ஆவணங்களை நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் இந்த முகாம் நடக்கிற தேதியில் போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அலைச்சல் இல்லாமல் உங்களுடைய எந்த கோரிக்கைக்கும் தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இதுக்கு வந்து 45 நாளில் தீர்வு செஞ்சு கொடுக்க சொல்லி நம்மளுடைய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அதனால் நிச்சயமாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வெப்சைட்டோட லிங்க் நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.